உங்கள் ராசிக்கு அதிபதி குரு நல்லா இருக்காரா? அதே மாதிரி வந்து சனி பகவான், ஏன்னா சனி நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், அப்போ அவரு நல்லா இருக்கிறாரா? அடுத்தது புதன் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், அப்போ அவரு நல்லா இருக்கிறாரா? அதை தொட்டு தான் நமக்கு பலன்களே தவிர எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் சனி பற்றி கவலை வேண்டாம், முடியுன்றதை மட்டும் நம்புங்க, கண்டிப்பாக முயற்சிடுங்க, வெற்றியாகும். சரிங்களா? அதே சமயத்திலேயே இப்போ உங்களுக்கு வந்து கட்டன்றது ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஒரு 50% கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சுபகாரியம் பண்ணுங்க, அசையாத சொத்துல போடுங்க, அசையும் சொத்து வேண்டாம். எதுக்குமே நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போய் ஃபேவராக உங்களுக்கு உட்காந்துருக்கிறாரு. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? சனி பயிற்சி தான் உங்களுக்கு நல்ல இல்லை தவிர குரு பயிற்சி நல்லாவே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி சுத்தமாகவே நல்லா இல்லை. ஏன்னா உங்களுடைய ஜென்மத்தில் தான் ராகு பகவான் 1.5 வருஷமாக இருந்தார். மீன ராசியில தான் ராகு இருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதம் 18ஆம் தேதி தான் அவர் வந்து கும்பராசிக்கு போயிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு விரைய ராகுவை வந்திருக்கிறார். எல்லா கிரகமும் முன்னாடி போகும். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, அதாவது ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படி பார்த்தா, பொதுவாக மீன ராசி குருவுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி தான் மீன ராசி. உலகத்திலேயே தூங்காத ஒரு ஜீவன் என்ன அப்படின்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, மீன் மட்டும்தான் அப்படின்னு. ஆனால் மீன் தூங்காத இருக்காதுங்க, கண்டிப்பாக மீன் தூங்கும். ஆனால் முன்னோர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, தூங்காத ஜீவன் யாருன்னா மீன் மட்டும்தான். அந்த மாதிரி மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எப்பயுமே ரெண்டே ரெண்டு தான், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. அது நல்லதோ கெட்டதோ அது உடனே கண்ணுக்கு எதிரிலேயே சொல்லிடுவீங்க, பேசிடுவீங்க, மனசில் வச்சுக்க மாட்டீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா செய்கிற வரைக்கும் ஓய மாட்டீங்க. கொடுக்கணுன்னா கண்டிப்பாக தங்கமாக இருந்தால் கூட கழட்டி கொடுத்துருவீங்க. அதே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா சுட்ட விரலுக்கு சுண்ணாம்பு கூட தரமாட்டீங்க. ஏன்னா மீனராசிக்காரங்களுடைய எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு என்னென்னா முடியும் முடியாது. ஆனால் மீனராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால இப்போ வரைக்குமே என்ன அப்படின்னா, நமக்காக வேண்டி நம்ம வாழ்கிறோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக வேண்டியே வாழ்ந்துட்டோம். சரிங்களா? ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ எந்த யூடியூப் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராம் போனாலும் சரி, ஃபேஸ்புக் போனாலும் சரி, சொல்கிறவெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஏழரை சனி, அதுவும் ஜென்மச்சனி நடக்குது, கவனமாக இருங்க.
ஆனால் அப்படி பார்த்தா மீன ராசிக்காரங்களுக்கு முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு, பணம் இப்படி இப்படி கொடுக்குறாரு. அதே மாதிரி மீன ராசியில் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, இப்படி வாங்குறாரு. அப்படி பார்த்தா ரெண்டு பேர்த்துக்குமே மீன ராசி தான். அப்போ இவர் கேட்கலாமே, எனக்கு மீன ராசி, நான் சம்பளம் வாங்குறேன், நீங்கள் மட்டும் ஏன் இப்படி கொடுக்குறீங்கன்னு கேட்கலாமே. அவங்கவுங்களுடைய விதி நல்லா இருக்கணும், அவங்கவுங்க ஜாதகம் நல்லா இருக்கணும், அவங்கவுங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கணும். இது மட்டும் நல்லா இருந்தால் அதாவது ஆண்டி கூட அரசனாகலாம். இதுக்கு என்ன காரணம்? நம்ம சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏழரை சனி நடக்குது அப்படின்னு பயம் வேண்டாம். இது எல்லாமே ஒரு பக்கம் தூக்கி போடுங்க, முதல்ல முயற்சி எடுங்க, சரிங்களா? ஏன்னா மீனராசிக்கு ஏழரை சனியை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த குழப்பம் வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏன்னா அதுலேயே பாருங்கள், மீன ராசிக்கு நம்ம ஒரே ஒரு ராசி மட்டும் தான் சொல்கிறோம், ஆனால் நட்சத்திரம் 3 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பூரிட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா, உங்கள் ராசிக்கு அதிபதி குரு நல்லா இருக்காரா, அதே மாதிரி வந்து சனி பகவான், ஏன்னா சனி நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், அப்போ அவரு நல்லா இருக்கிறாரா, அடுத்தது புதன் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார், அப்போ அவரு நல்லா இருக்கிறாரா, அதை தொட்டு தான் நமக்கு பலன்களே தவிர எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே நம்ம கால்குலேஷன் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் சனி பற்றி கவலை வேண்டாம், முடியுன்றதை மட்டும் நம்புங்க, கண்டிப்பாக முயற்சிடுங்க, வெற்றியாகும், சரிங்களா? அதே சமயத்திலேயே இப்போ உங்களுக்கு வந்து கட்டன்றது ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஒரு 50% கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சுபகாரியம் பண்ணுங்க, அசையாத சொத்துல போடுங்க, அசையும் சொத்து வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது சுகஸ்தான குருவை வந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிட்டார். சுகஸ்தான குரு 60% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரகாலம் முடங்கி போய் இருந்தாலும், அதாவது சுகஸ்தான குரு, அதாவது 4ஆம் இடம் அம்மாவுடைய வீடு, அம்மாவுடைய நேரகாலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏன்னா அம்மா வீட்டில் தான் இப்போ குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு அதிபதி 4வது வீட்டில் இருக்கிறார். 4ஆம் இடம்னா மாதுரைஸ்தானம், அதாவது சுகஸ்தானம், அம்மாவுடைய வீடு. அப்போ உங்களுக்கு அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆகியிருந்தால் மனைவி சப்போர்ட் பண்ணலாம். அதே கல்யாணம் குழந்தை இருந்தால் பிள்ளைங்க நேரம் சப்போர்ட் பண்ணலாம். இதுலேயே ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்துட்டால் தாய் தந்தை ஜாதகம் குப்பையில் போடுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஜாதகம் செல்லாது, பிள்ளைங்க ஜாதகம் தான் செல்லும். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு ஏழரையே இருந்தாலும் உங்கள் பிள்ளைங்க ஜாதகம் நல்லா இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை, கஷ்டப்பட வேண்டியது இல்லை.
எதுக்குமே நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போய் ஃபேவராக உங்களுக்கு உட்காந்துருக்கிறாரு. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? சனி பயிற்சி தான் உங்களுக்கு நல்ல இல்லை தவிர குரு பயிற்சி நல்லாவே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி சுத்தமாகவே நல்லா இல்லை. ஏன்னா உங்களுடைய ஜென்மத்தில் தான் ராகு பகவான் 1.5 வருஷமாக இருந்தார். மீனராசியில தான் ராகு இருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதம் 18ஆம் தேதி தான் அவர் வந்து கும்பராசிக்கு போயிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு விரைய ராகுவை வந்திருக்கிறார். எல்லா கிரகமும் முன்னாடி போகும். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். ஏன்னா வக்கர கிரகம்னா என்னன்னா பின்னாடி வருவார், அதுதான் வக்கரம். முன்னாடி எப்பயுமே போக மாட்டார். இப்போ 12ஆம் இடத்துலேருந்து 1ஆம் இடத்துக்கு போவார்னு சொல்கிறாங்கல்ல, கிடையாது. இப்போ 12ஆம் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போயிருக்கிறாரு? 11ஆம் இடம். இப்படி ரிப்பேஸில் வருவார். 12, 11, 10, 9 ரிப்பேஸில் வருவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு ஜென்மத்தில் 1ஆம் இடத்துலேருந்து இப்போ 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ உங்களுக்கு விரைய ராகு சரியில்லை. என்னதொரு வகையில் விரயங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு கேது பகவான் ரோகஸ்தன கேது. ரோகம்னா என்ன? அதாவதுன்றது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு நட்பு தேவையில்லாத சவகாசங்கள் எல்லாம் இருந்ததுன்னா பங்கப்படுத்திட்டு போயிடும், அகமானங்கள் வச்சுட்டு போயிடும், தேவையில்லாத சிரமங்கள் கொடுத்துட்டு போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சவகாசங்கள் முதல்ல மீனராசிக்காரங்க கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போதைக்கு எப்படின்னா நம்ம விரல் நம்ம கண்ணு கொத்த தான் பார்க்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதாவது மங்கை, மது, சூது இந்த மூணுலேயும் போனவங்க வாழ்க்கையில் உருப்பிட்டதா சரித்திரம் கிடையாது இல்லைங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இந்த உடைய ரோகஸ்தன கேது என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனையில கொண்டு போய் மாட்டி விட்டுருவார். கம்முன்னே இருப்பீங்க, மச்சான் எங்கடா இருக்கிற, மாப்பிள்ளை எங்கடா இருக்கிற கூப்பிடுவாங்க, அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி நல்லா பேசுவாங்க, 10 ரூபா வாங்கி கொடுப்பீங்க, அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டுவீங்க. அது எந்த மாதிரி இருந்தாலும் சரி, மன்றமாக இருந்தாலும் சரி, லோனாக இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் போனாலும் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி கொஞ்சம் பரவாயில்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி 4ஆம் இடத்துல போய் உட்காந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு பரவாயில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2வது வீட்டில் தான் இப்போ சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த june 1லிருந்து 29 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கே இருப்பார்? 2வது வீட்டில் இன்னைக்கு மங்களக்காரகன் செவ்வாய் வீட்டில் தான் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த june 6ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. ஏன்னா மங்களக்காரகன் செவ்வாய், அந்த செவ்வாய் வீட்டில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் செவ்வாய் போய் பார்த்தீங்கன்னா கடக ராசியில சந்திரனுடைய வீட்டில், யாருடைய வீடு? குருவுடைய மனைவி தான் சந்திரன்.
சரிங்களா? அப்போ குருவுடைய, இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு, அந்த குருவுடைய மனைவி யாரு? சந்திரன். சந்திரன்றது யாரு? கடகராசிக்கு அதிபதி தான் சந்திரன். அந்த கடகராசியில சந்திரனுடைய வீட்டில் தான் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா ஒரு 2-2.5 மாதம் காலமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல். அதாவதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சரியில்லை, வருமானம் இல்லை, நிம்மதி இல்லை, குழப்பம், என்ன பண்ணுறது, இப்படி போகலாமா அப்படி போகலாமா, பல கேள்விகள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு? தன்னுடைய பிள்ளை தான் புதன். அப்போ புதன் பகவான் வீட்டில் போய் குரு உட்காந்துட்டார். சரிங்களா? அப்படி உட்காந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குரு கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிற மாதிரி இந்த செவ்வாய் மங்களக்காரகன் வெளியில் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுறாரு, வெளியில் வராரு. ஏன்னா கிட்டத்தட்ட நீச்சம்னா அது ஜெயில் இருக்கிற மாதிரி தான், வேலை செய்யாது, வேஸ்ட்டு. பொதுவாக உச்சம்னா அதிர்ஷ்டம், நீச்சம்னா மறைவு, வேலை செய்யாது. அப்போ கிட்டத்தட்ட 2-2.5 மாதமாகவே திருமண தடைகள், ரெண்டாவது இப்போ குழந்தை பாக்கியமெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிலருக்கெல்லாம் தாமதப்படுத்தும். இதுக்காக வேண்டி நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, கும்பிடாத கோயில் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை, பார்க்காத ஜோசியம் இல்லை, கேட்காத வைத்தியம் இல்லை, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் சொல்கிறது உங்களுக்கு இந்த june 6 தேதிக்கு மேலே நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு அது ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். ஆனால் 6 வரைக்குமே கண்டிப்பாக மன உளைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி பண்ணுறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இன்னைக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட சரி பாதியாக நிற்கிறார். இந்த ஜூன் மாதம் 15 தேதி வரைக்கும் சூரியன் வந்து தைரியஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெம்பு கொடுத்துட்ருப்பார். முடியும், இறங்கு, வேலை செய்யுங்க, நான் இருக்கிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அதே 15 தேதிக்கு மேலே போயிட்டீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு கரெக்டாக இருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலேன்றது என்ன பண்ணால் உங்கள் நேரம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ உங்களுக்கு சப்போர்ட் அந்தளவுக்கு பண்ணாது. 15 தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். 15 தேதிக்கு மேலே உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு புதன் பகவான் இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கே போகிறார். எங்கே? மிதுன ராசிக்கே போகிறார். அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா அதுக்குள்ளார அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது இல்லையா? சூரியனும் புதனும் ஒன்றா இருந்தால் புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட படிப்போ, ரெண்டாவது தொழிலோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சியோ, ஏதாவது செய்யலாம்னு நினச்சிங்கன்னா இந்த 6 தேதிக்குள்ளார பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. ஏன்னா புதன் ஆதித்ய யோகத்தில் பண்ணணும்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? எது எப்படியோங்க, ஆனால் மொத்தத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு மன உளைச்சல் இருந்தாலும் மனக்கவலைகள் இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக தெம்பு தைரியத்தை ஒரு பக்கம் குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பார். 8 கிரகங்கள் இந்த ஒரு பக்கம் உக்காந்து, ஒரே ஒரு கிரகம் குரு பகவான் ஒரு பக்கம் உக்காந்து சரிபாதியாக நிற்கிறார். எதாக இருந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால் நீங்கள் என்ன அப்படின்னா உங்களுக்கும் ஃபேவராக இருக்கிறவர் வந்து ஒரே ஒரு கிரகம்தான் குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து கரெக்டான்றது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் 2 கோயில், ஒன்று குலதெய்வத்தினுடைய வழிபாடு, இல்லைன்னா முருகனுடைய ஸ்தலம்னு சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் பெற்ற அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது நல்லது. அதே மாதிரி இந்த சனி பகவான் இந்த ஏழரை சனிக்கு எங்கே போகிறீங்களோ இல்லையோ, முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, உங்களுக்கு திருப்பம் நடக்கும். சனி பிடிச்சா திருநள்ளாறு தான் போகணும். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அவர்கிட்ட போய் பதில் சொன்னால் தான் அவர் நமக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பார், மதிப்பு கொடுப்பார். நம்ம எங்கே பார்த்தாலும் கேள்வி கேட்க மாட்டார். அதை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா அவர் எங்கேயாவது பார்த்தா நமக்கு ஒரு பதில் சொல்லுவார், ஏதோ ஒரு பேச்சு கேப் சொல்லுவார், மனசு கஷ்டப்படும். அதனால் என்னென்னா சனி பிடிச்சிக்கிச்சா திருநள்ளாறு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு வந்துடணும். சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஃபஸ்ட்டு வந்து குழப்பத்தை கொடுப்பார். அந்த குழப்பத்தை கொடுக்கும்போது நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும். சப்போஸ் நம்ம போகலையா, குழப்பத்தை கொடுத்தோம் அவங்க வரல அப்படின்ட்டு என்ன பண்ணுவார், ரெண்டாவது பண கஷ்டத்தை கொடுப்பார். அப்போ அதுக்கு போகணும், அதுக்கும் போகலை அப்படின்னா அதுக்கு மேலே தான் ஏதாவது ஒரு விபத்து, நஷ்டம், தண்டம் இந்த மாதிரி நம்ம கொடுப்பார். அப்பயாவது வருவாங்களான்னு பார்க்கலான்ட்டு. சனி பகவான் எப்படின்னா ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவார். எல்லாரும் நம்மக்கிட்ட வரணும், நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் சனி பகவான். அதனால என்ன சொல்கிறேன்னா சனி இருக்குது, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். குரு உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுனால அவருடைய அனுகிரகம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் மேலே வரலாம். அதனால் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது, குலதெய்வத்தினுடைய வழிபடுறது, இது ரெண்டுமே நல்லது. இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. அதாவது வந்து எப்போ இடம் வாங்குறது, எப்போ வீடு கட்டுறது, எப்போ தொழில் ஆரம்பிக்கிறது, எப்போ கடன் கட்டி வெளியில் வர்றது, இப்படியே நான் இருந்துருவேன்னா அந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாமே ஒரு பரம் இருந்தாலும் இதுக்கு பதில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் தான். ஒரு மனிதனுக்கு ஜாதகம் மட்டும்தான் அவங்களுடைய ஆயுள் வளர்த்தி விடும், அவங்கள வளர விடும். அது மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.